அனைவருக்கும் இனிய வணக்கம். ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2026ஆம் வருடம் February மாதத்தில் வரக்கூடிய சுப முகூர்த்த நாட்கள் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இதற்கு முன்பாக ஜனவரி மாதத்திற்குண்டான முகூர்த்த நாட்கள் பற்றின பதிவையும் நம்ம பதிவு செய்திருக்கோம். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். 2026ஆம் வருடம் February மாதம் 6ஆம் தேதி, தை மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று முதல் சுபமுகூர்த்த தினம் ஆரம்பமாகிறது. அடுத்ததாக February மாதம் 8ஆம் தேதி, தை மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, February மாதம் 13ஆம் தேதி, மாசி மாதம் முதல் தேதி வெள்ளிக்கிழமை, February மாதம் 15ஆம் தேதி, மாசி 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, February 16ஆம் தேதி, மாசி 4ஆம் தேதி திங்கட்கிழமை, February 20ஆம் தேதி, மாசி 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகிய முகூர்த்த நாட்கள் February மாதத்தில் இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.